வணக்கம், இது உங்கள் Tamil Trends. துரைமுருகன் வீட்டில் ரைடு, சிக்கியதா இரண்டாயிரம் கோடி, பீதியை கிளப்பும் பரபரப்பு தகவல். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. வரும் பாராளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில் திமுக சார்பில் திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் போட்டியிடும் நிலையில் துரைமுருகன் வீட்டில் வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்யப்படுவதற்காக பணம், பரிசு பொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின்படி வேலூர் காட்பாடி அருகே காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நேற்று முன்தினம் இரவு பத்து மணிக்கு திடீரென சோதனையிட்டனர். அப்போது துரைமுருகனுக்கு நெஞ்சுவலி பிரச்சனை உள்ளதால் இந்த நேரத்தில் சோதனை செய்ய வேண்டாம், நீங்கள் காலையில் சோதனையை தொடங்குங்கள் என்று துரைமுருகன் தரப்பில் அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். அதிகாரிகள் அவர்கள் கூறியதை ஏற்கவில்லை. சோதனையிடும் நோக்கில் துரைமுருகனின் வீட்டு வாயிலில் அதிகாரிகள் உள்ளனர். அதிகாரிகளுடன் திமுக தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளி கல்லூரியிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். துரைமுருகன் வீட்டில் ஏழு பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் குழு சோதனை நடத்தினர். துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளியில் மூன்று அதிகாரிகளும் கல்லூரியில் நான்கு அதிகாரிகளும் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் வீட்டில் நேற்று காலை எட்டு முப்பது மணியளவில் சோதனை நிறைவு பெற்றதாக தகவல்கள் வெளியானது. வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை குறித்து துரைமுருகன் பேட்டியளித்துள்ளார். சோதனை மூலம் மிரட்டும் வேலை எங்களிடம் நடக்காது, நாங்கள் அதற்கு பயப்பட மாட்டோம் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான பாமகவின் வேட்பாளர் சாம் பாலை ஆதரித்து அமைச்சர் ஜெயக்குமார் பிரச்சாரம் மேற்கொண்ட போது செய்தியாளர்கள் அளித்த பேட்டியில் ப்ளூ ஸ்கை ஆபரேஷன் என்ற பெயரில் திமுக போட்டியிட்டும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ரூ நூறு கோடி வீதம் செலவு செய்ய திட்டமிட்டுள்ளனர். இருபது தொகுதிக்கு மொத்தம் ரூபாய் இரண்டாயிரம் கோடி செலவு செய்து மக்களை விலைக்கு வாங்க திட்டமிட்டனர். இது தொடர்பாக வருமான வரித்துறைக்கு தகவல் கிடைத்ததை வைத்தே துரைமுருகன் வீட்டில் சோதனை நடைபெற்றிருக்கலாம் என்று பரபரப்பாக பேட்டியளித்துள்ளார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் ட்ரெண்ட்ஸ்.